வணக்கம். Ungal Ammachi இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, தங்கங்களா, இன்றைக்கி அம்மாச்சி என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி இது உளுந்தம்பால் செய்ய போகிறேன். வாங்க. அன்னைக்கு வந்து நான் உளுந்தம்பால் போட்டேன் 2 வாரத்துக்கு முன்னே. அது வந்து பேத்தி அவசர அவசரமாக போட்டு போயிட்டா. அதனால் இப்போ நிதானமாக போட்டு காட்டுறேன். கேட்டிருந்தீங்க உளுந்தம்பால் எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கான அளவும் செய்முறையும் காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். பாருங்க, ஒரு தேங்காய், இதில் ஒரு தேங்காயை வந்து உடச்சி சில்லு சில்லாக இது பண்ணியிருக்கிறேன் அரைக்கிறதுக்கு. அப்புறம் இது சுக்குத்தூள் இது. அப்புறம் இந்த அரிசி, இதில் பச்சரிசி வந்து இதில் 3/4 டம்ளர் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த உளுந்து வந்து இதில் ஒரு 1/2 டம்ளர் போட்டிருக்கிறேன், ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 6-7 பேர் குடிக்கலாம். இந்த மாதிரி நான் செஞ்சு காட்டுறேன். இதுக்கான வெல்லம் 1/4 கிலோ, அப்புறம் ஏலக்காய், அவ்வளோதான். இது போட்டு அரைச்சி கஞ்சி காய்ச்சது காட்டுறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். வடிகட்டி எடுக்கணும். அரிசி தேங்காய் அரைச்ச இதுலேயே அரிசி போடுறேன். உளுந்து பச்சரிசி அரைச்சிட்டேன். மிக்சிலேயே அரைச்ச போதும். நல்லா அகலமான பாத்திரத்தில் இப்படி கொஞ்சம் அனல் வந்து கொஞ்சமாக வச்சுக்கணும். கொஞ்சம் ரொம்ப வச்சோம்னா அப்படி அடி பிடிச்சி கரிஞ்சு போயிடும். இப்படியே சும்மாவே இந்த மாதிரி காய்ச்சி வைக்கிறவங்களும் வைப்பாங்க. இல்லைன்னா நம்ம பாக்கெட் பாலும் கூட வாங்கி ஊற்றி கூட வைக்கலாம். ஆனால் தேங்காய் பால் ஊற்றி வச்சோம்னா நெஞ்சுக்கு ரொம்ப நல்லது. உளுந்தம்பால் ரொம்ப நெஞ்சுக்கு நல்லது. அதுலேயும் தேங்காய் பால் நம்ம சும்மாவே காய்ச்சி ஊற்றினாலே நல்லாயிருக்கும் நெஞ்சுக்கு. நல்லா தண்ணி கொஞ்சம் ஒரு 2 சொம்பு இந்த பாதி பாத்திரத்துக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ கிளற கிளற அடி பிடிக்காத வரைக்கும் பார்த்துக்குங்க. இப்போ வந்து கொஞ்சம் அனல் ஓரளவுக்கு ஒரு மாற, ஆனால் அடி பிடிக்காத வரைக்கும் இப்படி கிளறிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும்.
சலுப்பாக இருக்குதுன்னு கைவிட்டு கிளறினோம்னா அப்படியே கரிஞ்சு தீஞ்சு போயிடும். பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். பச்சை வாசம் போக மட்டும் கிளறணுங்க. ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கிளறலாம். ஆனால் பச்சை வாசம் அடிக்கக்கூடாது. நல்லா இப்படி கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த பச்சரிசி மாவும் உளுந்து மாவும் கீழே போய் நிற்கையில அடி பிடிச்சிக்கும். அதனால் பார்த்து இப்படி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். பாருங்களேன், கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிக்க கொதிக்க கெட்டியாகும். தண்ணி ஊற்றிக்கலாம் போதும். ரொம்ப கெட்டியும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம எப்படி கஞ்சி குடிப்போமோ அந்த மாதிரி குடிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். ஒரு 2-3 ஏலக்காய் தட்டி போட்டுருக்குறேன். அளவுக்கு வந்தால் தண்ணி ஊற்றியுமோ. நான் அடுத்தது வெல்லம் போடுறேன். கருப்பட்டி போட்டோம்னா, கருப்பட்டி போட்டால் ரொம்ப நல்லது. பனங்கருப்பட்டி போடணும். அது ரொம்ப நெஞ்சுக்கு நல்ல பலம் கொடுக்கும். பாருங்க, இது நான் வெல்லம் தான் தட்டி இருக்கிறேன். 1/4 கிலோ வெல்லம். அது நம்ம வந்து இது போட்டால் ஒன்றும் கெடாது. கருப்பட்டி போட்டோம்னா சுட சுட கெட்டு போயிடும், புருத்து போயிடும். அதனால் இது வெல்லம் போடுறேன். கருப்பட்டி போடுற போது கீழே இறக்கி வச்சு ஆற வச்சு தான் கருப்பட்டி போட முடியும். வெல்லம் போடுற போது கொஞ்சம் லூஸ் ஆகும். அப்படியே கொஞ்சம் தண்ணி மாதிரி வரும், கலரும் மாறும். ரொம்பவே நல்லது. இது பாருங்கள், சுக்குத்தூள். இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதெல்லாம் வந்து சளி பிடிக்காது, நெஞ்சு சளி இதெல்லாமே சுக்குத்தூள் வந்து ரொம்ப நல்லது. வந்து ஆற வச்சுக்கிறோம். இந்த ஆற வச்சு இப்படியே என்ன செய்கிறோம்னா, உளுந்தம்பால் ஊற்றி ஆற வச்சுக்கிறேன். இதுக்கு உளுந்து கஞ்சியும்பாங்க, உளுந்தம்பாலும்பாங்க, உளுந்தங்கூழும்பாங்க. ஆனால் உளுந்தங்கூழுன்னா வெறும் உளுந்து போட்டால் தான் உளுந்தங்கூழ். இது வந்து தேங்காய் பால் ஊற்றி இது செஞ்சுருக்கிறனால உளுந்தம்பால். இது வந்து சாப்பிட்டா நெஞ்சு வலிக்கு, இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் நல்லாயிருக்கும். அதே போல் வெயிட் தூக்குறவங்களுக்கு இந்த மாதிரி வாரம் ஒரு 2 முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நெஞ்சுக்கு நல்லா பலங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு அம்மா பொறுமையாக செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள்.
இரு இரு இரு.
Thank you for வாட்சிங். அது.
இந்த மாதிரி அவசரமாக எடுக்காத, குடிக்கிறதுல காட்டுங்க. பாருங்க, நாங்களும் குடிக்கிறோம், நீங்களும் குடிங்க, நாங்களும் குடிக்கிறோம். வாங்க குடிக்கலாம்.
சூப்பராக இருக்குங்க. இனிப்பு எல்லாம் டேஸ்ட் எல்லாம் காரம் சாரமாக நல்லா இருக்குது.
காரம்.
சுக்கு சுக்கு தான் காரம். அதனால் மிளகாத்தூள் போட்டுருக்கு காரத்துக்கு. சுக்கு போட்டிருக்கிறதுனால நல்லா இருக்குது, சுருக்குன்னு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க தங்கங்களா. அம்மாய்க்கு கொஞ்சம் பாருங்க, உங்கள் ஓட்டெல்லாம் போடுங்க அம்மாய்க்கு.